சென்னை O M R சாலை சோழிங்கநல்லூரில் வீட்டிலிருந்த இரண்டு சிறுமிகள் மற்றும் ஒரு சிறுவன் மாயமாகியுள்ளதாக பெற்றோர் புகார் அளித்துள்ளனர். பீகாரை சேர்ந்த விஷால், இந்து தேவி தம்பதிக்கு பதினைந்து மற்றும் பதினோரு வயதில் இரண்டு மகள்களும் பனிரெண்டு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். சோழிங்கநல்லூரில் தங்கி வேலை செய்து வந்த நிலையில் நேற்று மாலை மூன்று பிள்ளைகளும் காணவில்லை என செம்மஞ்சேரி போலீசில் புகார் அளித்தனர். விசாரணையில் பெற்றோருடன் சண்டை போட்டுக்கொண்டு மூன்று சிறுவர்களும் பீகாரில் உள்ள உறவினர் வீட்டுக்கு ரயிலில் சென்று கொண்டிருப்பது தெரியவந்தது. பீகார் சென்றடைய இரண்டு நாட்கள் ஆகும் என்பதால் அவர்களை கண்காணித்து வரும் போலீசார் பீகார் சென்றடைந்ததும் அம்மாநில போலீஸ் உதவியுடன் மீட்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலத்தடி தண்ணீர் தொட்டிக்கு பெயிண்ட் அடித்த போது விஷவாயு தாக்கி இருவர் மயக்கமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாராயணன் பிள்ளை தோட்டத்தை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரது வீட்டின் நிலத்தடி தண்ணீர் தொட்டியில் பெயிண்ட் அடித்துக் கொண்டிருந்த தொழிலாளர்களான தினேஷ்குமார் மற்றும் நாகமுனி ஆகிய இருவரும் விஷவாயு தாக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்தனர். அவர்கள் இருவரும் உடனடியாக மீட்கப்பட்ட நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
அப்படியே தூக்கிறா தூக்கிறா தூக்கிரு தூக்கிரு தூக்கு தூக்கிற தூக்கிற தம்பி டேய் டேய் அம்மா.
குன்னூரில் மலர் கண்காட்சிக்கு விதை நடவு செய்யும் பணி துவங்கியது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கும் குன்னூர் ஊட்டிக்கு இரண்டாம் சீசனை முன்னிட்டு ஏராளமான மக்கள் படையெடுப்பர். அதன் ஒரு பகுதியாக சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் கண்டு ரசிக்க மலர் கண்காட்சியகத்தில் மலர் விதை நடவு செய்யும் பணிகள் துவங்கியது. இதில் அமெரிக்கா, ஜப்பான், பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சார்ந்த மலர் செடி ரகங்கள் நடவு செய்யப்படுகின்றன. இவற்றை சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மாநகராட்சியில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களுக்கு இ எஸ் ஐ, பி எஃப் மற்றும் நலவாரிய அட்டை போன்றவற்றை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்து மாநகராட்சியை நேரடியாக பணியாளர்களை நியமிக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.